தமிழக முதல்வர் இந்த ஆண்டு சட்டமன்ற பேரவையில் மக்களின் குறைகளை நேரடியாக கேட்டு அறியும் பணிகள் துவக்கப்படும் என அறிவித்ததன்படி உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற திட்டத்தின் கீழ் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நகர் பகுதிகளில் 59 முகாம்களும் ஊரக பகுதிகளில் 155 முகாம்களும் ஆக மொத்தம் 224 முகாமில் நடத்தப்பட உள்ளது. இதன் முதல் கட்டமாக ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை நகர்ப்புற பகுதிகள் 25 முகாம்களும் ஊரக பகுதிகளில் 53 முகாம்களும் ஆக மொத்தம் 78 முகாம்கள் நடைபெற்று வருகிறது. அதன்படி காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் இருங்காட்டுக்கோட்டையில் இருங்காட்டுக்கோட்டை மற்றும் பென்னலூர் ஊராட்சிகளுக்கு நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் எஸ்.டி. கருணாநிதி பார்வையிட்டு பொதுமக்களிடம் இருந்து மனுக்களை பெற்று ஆய்வு மேற்கொண்டு பொதுமக்களின் குறைகளை கேட்டு அறிந்தார். இந்த முகாம்களுக்கு வருகை தரும் போது மக்களின் உடல்நிலை பேணும் வகையில் மருத்துவ சேவைகள் வழங்க அமைக்கப்பட்ட மருத்துவ முகாமினையும் மற்றும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கான விண்ணப்பம் பெறப்படுவதையும் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பின்பு முகாமில் பொதுமக்கள் அளித்த மனுக்களின் மீது பரிசீலனை மேற்கொண்டு தகுதி உயர்ந்த மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு பயனாளிகளுக்கு வக்பு சான்றிதழ், வருமான சான்றிதழ், முதல் தலைமுறை பட்டதாரி சான்று, மின்னணு குடும்ப அட்டைகள், வீட்டு வரி மற்றும் வேளாண் விதை தொகுப்பு போன்ற நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்வில் இருங்காட்டுக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் சிவகுமார், பென்னலூர் ஊராட்சி மன்ற தலைவர் கல்பனா யுவராஜ், துணைத் தலைவர் உமா தேவராஜ், முன்னாள் ஊராட்சி துணைத் தலைவர் முருகவேல் மற்றும் அரசு அதிகாரிகள் பங்கேற்றனர்.